சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு கை கொடுத்திருக்கு களத்துல?
தொடர்ச்சியாக இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு மிக பிரதான தேர்தலாக, குறிப்பாக இடைத்தேர்தல் அப்படின்னாலே அதிமுக திமுக அந்த போட்டி அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணித்து விட்டார்கள். குறிப்பாக பல்வேறு இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவங்களும் வந்து புறக்கணித்திருக்கிறாங்க என்ற பல தகவல்களை வெளியிட்டு அதன் அடிப்படையில இந்த தேர்தல் என்பது முறையாக நடக்காது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்து தேர்தலிலிருந்து புறக்கணிப்பதாக அதிமுகவினுடைய தரப்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி, அது அவங்களுக்கு அதிக செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி என்பதனால எந்தவித சலசலப்பும் இல்லாமல் அந்த கட்சி கூட்டணி ஆதரவோடு அங்க வந்து களத்தில் இறக்கப்பட்டாலும் கூட தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த சூழல்ல வழக்கமாக அதிமுகவினுடைய வாக்கு அப்படிங்கிறது அங்கே கணிசமாக இருக்கக்கூடிய நிலையில அந்த வாக்குகள் யாருக்கானதாக மாறப்போகிறது, குறிப்பா திமுகவுக்கா அல்லது நாம் தமிழருக்கா அல்லது பிஜேபி அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய பாமகவிற்கா என்ற பெரிய பிரதான கேள்வி அப்படிங்கிறது களத்துல பார்க்க முடிஞ்சு. ஆனா இப்பொழுது அந்த வாக்குகள் என்ன என்ன அதிமுகவினுடைய பெரும்பாலான வாக்குகள் அப்படிங்கிறது குறிப்பாக இடைத்தேர்தலில் பொதுவாக ஆளுங்கட்சிகள் வெற்றி பெறுவதாக இருந்தாலும் இந்த வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நேரடியாக திமுகவிற்கு தற்போது அதிகமாக கிடைத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்னும் 1 லட்சம் வாக்குகள் எண்ணும் பொழுது அதனுடைய கிட்டத்தட்ட 82% அளவுக்கு வந்து வாக்குகள் பதிவான நிலையில அதுல பெரும்பாலானவர் அதிமுகவினர் வாக்கு செலுத்திருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்துல அந்த வகையில் அந்த ஓட்டுகள் தற்போது திமுகவிற்கு சென்றிருக்கிறதா இந்த தேர்தலுடைய முடிவு.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி வேல்முருகன். 11வது சுற்றில் திமுக வேட்பாளர் 69,855 வாக்குகளை பெற்றிருக்கிறார். பாமக வேட்பாளர் 30,421 வாக்குகள் பெற்றிருக்கிறார். வாக்கு வித்தியாசம் என்பதும் தொடர்ந்து அப்படியே நீடித்து வருகிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சி சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது எவ்வளவு வாக்கு வித்தியாசம் இருக்கு?
11 சுற்றுகள் இதுவரை முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. திமுக வேட்பாளர் Anniyur Siva 69,855 வாக்குகளை 11 சுற்றுகள் முடிவில் பெற்றிருக்கிறார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி 30,420 வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா 5,566 வாக்குகளை 11 சுற்று முடிவில் பெற்றிருக்கிறார். 11 சுற்றுகள் முடிவில் திமுக வேட்பாளர் பாமக வேட்பாளரை விட 39,434 வாக்குகள் கூடுதலாக பெற்று தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். அதே போல தபால் வாக்குகளும் தற்பொழுது எண்ணி முடிக்கப்பட்டிருக்கிறது. தபால் வாக்குகளையும் திமுக வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். 12வது சுற்றுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் 9 சுற்றுகள் இருக்கக்கூடிய நிலையில் ஏறக்குறைய திமுக வேட்பாளர் சுமார் 40,000 வாக்குகள் வித்தியாசத்துல கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக வாக்குகளை விட தற்பொழுது கூடுதலாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 2016ஆம் ஆண்டு பாமக தனித்து போட்டியிட்டது போது ஏறக்குறைய 42,000 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். அந்த வாக்குகளை பாமக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து 12வது சுற்றுடைய வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. தேவப்பிரியன்.
Gokul, இப்ப ஏறக்குறைய 1 லட்சம் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு, இன்னும் 95,000 வாக்குகள் எண்ணப்பட வேண்டியிருக்கு. நீங்க தொடர்ச்சியாக இந்த பிரச்சார களத்துல எல்லா கட்சியுடைய பரப்புரையை பார்த்தீங்க. இதுல திமுகவுக்கு இந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு பிரச்சாரமா அல்லது அவர்கள் ஏற்கனவே அதிமுகவுடைய நிர்வாகிகள் சுட்டிக்காட்டக்கூடிய சில விஷயங்கள், இந்த மக்கள் நல திட்டங்கள், விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, இது எந்த அளவுக்கு திமுகவுக்கு கை கொடுத்திருக்கு?
நிச்சயமாக தொடர்ந்து 11 சுற்றுகள் முடிவுல திமுக வேட்பாளர் 39,434 வாக்குகளை பெற்றிருக்கார். இதுவரை எண்ணிய வாக்குகள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் உள்ள காணை ஒன்றியத்தில் தான் அந்த வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது. காணை ஒன்றியத்தில் கணிசமான வாக்குகள் திமுகவிற்கு கூடுதலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையில் அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு என்ற ஒரு கேள்வி இருந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவுடைய வாக்கு பெரும்பாலும் திமுக வேட்பாளருக்கு விழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. குறிப்பாக ஆதிதிராவிட மக்கள் வசிக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் முழுமையாக அதிமுகவுடைய வாக்குகள் அனைத்துமே திமுக வேட்பாளருக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலவரத்தை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. அதே போல மற்ற இடங்களிலையும் திமுக வேட்பாளருக்கு கணிசமான வாக்குகள் அதிமுக வந்து வாக்களித்திருப்பதும் இந்த முடிவில் தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த அன்னியூர் போன்ற பகுதிகளில் கடந்த முறை கடந்த 3 தேர்தலையும் திமுக வேட்பாளர் பின்தங்கி இருந்த நிலையில் தற்பொழுது Anniyur Siva அந்த ஊரை சேர்ந்தவர். அன்னியூர்ல தற்பொழுது ஏறக்குறைய 1700 வாக்குகளை முதல் முறையாக திமுக அங்கு கூடுதலாக பெற்றிருக்கிறது. பல்வேறு வியூகங்களை வகுத்து இந்த தேர்தல் பணியை ஆற்றிருக்கக்கூடிய திமுகவிற்கு அனைத்து பூத்திலுமே அதிகமான வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக விக்கிரவாண்டி ஒன்றியத்துடைய வாக்கு எண்ணிக்கை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. விக்கிரவாண்டி வாக்கு என்பது பாமகவிற்கு கணிசமான பலமாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கியாக பார்க்கப்படுகிறது. இங்கும் திமுக வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். ஏற்கனவே திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட பல பல அமைச்சர்கள் தேர்தல் பணியை களத்தில் ஆற்றிய நிலையில் திமுக வேட்பாளருக்கு இந்த பிரச்சார வியூகம் மட்டுமல்லாமல் நேரடியாக பூத் வாரியாக களத்தில் செய்த பணிகளும் ஒரு முக்கிய காரணமாகும். அதே போல அதிமுகவுடைய தொண்டர்கள் வாக்குகளும் திமுக வேட்பாளருக்கு கிடைக்கப்பட்டிருப்பதும் கூடுதலாக இந்த வாக்கு வித்தியாசத்துக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தேவா.
தகவலுக்கு நன்றி கோகுல். தமிழ்நாடு தவிர்த்து மொத்தம் 7 மாநிலங்களில் இடைத்தேர்தல் 13 தொகுதிகளுக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் என்பது நடைபெற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக முன்னிலை பெற்று வரக்கூடிய நிலையில் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தொகுதி நிலவரம் தொடர்பாக அண்மை தகவல் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தி சுசித்ரா. சுசித்ரா, நிறைய சுவாரஸ்யமான முடிவுகள் வந்திருக்கு. இதுல என்ன உடனடியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது? இந்தியா கூட்டணி எந்த பக்கம் இருக்கு, பாஜக எந்த அளவுக்கு இருக்கு வெற்றி வாய்ப்பு?
மிக முக்கியமாக இந்த 11 தொகுதிகளை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் முன்பின் என இழுபறியை நீடித்து வந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியானது அதிகாரப்பூர்வமாக பஞ்சாபினுடைய அந்த ஜலந்தர் மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல Himachal பிரதேசத்தினுடைய தேரா தொகுதியில் போட்டியிட்ட அம்மாநிலத்தினுடைய முதல்வர் சுக்வீந்திர சிங் சுகுவனுடைய மனைவி கமலேஷ் தாக்கூரும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக அங்கு களமிறங்கினார். அவரும் தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாநில தேர்தல் ஆணையர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்தளவில் ஜலந்தருடைய அந்த வாக்குகள் வித்தியாசம் என்பது மிக அதிகமாகவே உள்ளது. சுமார் 50,000க்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜலந்தர் மேற்கு தொகுதியுடைய ஆம் ஆத்மி அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் மிக முக்கியமாக உத்தராகண்ட், ஹிமாச்சல் மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தினுடைய 4 தொகுதிகள் என இந்த தொகுதிகளை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணி மற்றும் பாஜகவுடைய வேட்பாளர்களிடையே கடுமையான ஒரு போட்டி என்பது நிலவி வருகிறது. மேற்கு வங்கத்தை பொறுத்தளவில் 4 தொகுதியிலுமே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தான் முன்னிலையில் உள்ளார்கள். அதே சமயம் ஹிமாச்சல் பிரதேசத்தை பொறுத்த அளவில் சற்று இழுபறியானது காங்கிரஸ் மற்றும் பாஜகவிடையே நீடித்து வந்தாலும் கடுமையான ஒரு போட்டி என்பது மிக முக்கியமாக ஹிமாச்சல் பிரதேசத்துடைய தொகுதிகளில் நிலவி வருகிறது. ஏனெனில் இந்த ஹிமாச்சல் மற்றும் உத்தராகண்ட் ஆகிய பகுதிகளுடைய பத்ரிநாத், நலாதர் உள்ளிட்ட தொகுதிகளை பொறுத்த அளவில் காங்கிரஸிலிருந்து ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்து தற்பொழுது பாஜகவில் அந்த வேட்பாளர்களாக அவர்கள் போட்டியிட்டு வருகிறார்கள். அதனால் சற்று பின்னடைவு என்பது பாஜகவிற்கு ஒரு புறம் இருந்து வருகிறது. அதே சமயம் மத்திய பிரதேசத்தை பொறுத்த அளவில் பல்வேறு ஒரு தொகுதிக்கான அந்த இடைத்தேர்தல் என்பது தற்பொழுது நடைபெற்று வந்தாலும் பாஜக சற்று பின்தங்கி அங்கிருக்கும் அந்த சுயேட்சை வேட்பாளர் தற்பொழுது சற்று முன்னிலையில் உள்ளார் என்ற ஒரு தகவலும் வெளியாகிறது. அதே போல பீகாரை பொறுத்தளவில் ஒரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஜனதாதளம் கட்சியினுடைய வேட்பாளர் முன்னிலையில் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது அங்கிருந்த அந்த சுயேட்சை வேட்பாளரான சங்கர் சிங் தற்பொழுது பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் சற்று முன்னிலையிலும் இருந்து வருகிறார். கிட்டத்தட்ட சுமார் 8 முதல் 9 சுற்று வாக்குகளானது இந்த பகுதிகளில் நடைபெற்று முடிந்திருக்கும் நிலையில் தொடர்ந்து வாக்குகளுடைய எண்ணிக்கையானது அங்கு நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி கட்சிக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக உள்ளதாக காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். உத்தராகண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய அனைத்து மாநிலங்களுமே கடுமையான ஒரு போட்டி நிலவுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தேவா.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.